Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு நீர்மோர் தாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கொத்தமல்லி தழையை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். அது கூட ஒரு கப் அளவுக்கு தயிர், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாயை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அதில் பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எந்த டம்ளர்லேருந்து தண்ணி சேர்த்தோமோ அதே டம்ளரில் மோர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் சால்ட் நல்லா கரைஞ்சி வரும். இப்போ நம்ம இதை ஒரு கிளாஸுக்கு மாற்றிக்கலாம். அதுக்கு மேலே கொத்தமல்லி தழையை தூவி விட்டுக்கலாம். நம்ம நார்மலாக ஸ்டீல் கிளாஸில் குடிக்கிறத விட இந்த மாதிரி மண் சட்டியில் செஞ்ச கிளாஸில் குடிக்கும்போது அவ்வளோ சில்லுன்னு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல். இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.